சீதா கமான் வரேன் வரேன் சுனா பத்தாது சீக்கிரமா வா அப்பா என்ன அவசரம் என்ன அவசரமா அவசரமா இங்க உட்கார் என்ன அங்க உட்கார்ந்துட்டியா சரி பரவாயில்ல இந்த ஐயா பத்தியா ஐயாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு வந்திருக்காரு டேக் இட் உப்பு புளி மிளகா செலவுக்கு இத வச்சுக்க மத்த செலவுக்குலாம் மறுபடியும் நான் சம்பாரிச்சு வரேன் உப்பு புளி மிளகா வாங்க இது போதுமா யோ அந்த மூணாவது வீட்டுல ஒரு இருப்பாங்களே அவங்கள நாம எப்படி கூப்பிடுவோம் இந்த நேரத்துல எதுக்கு அவங்களை கூப்பிடுற கேக்குறல்ல டெய்லர் பண்றாடின் கூப்பிடுவாங்க அந்த கோயில் பக்கத்துல ஒரு வீடு இருக்கே அந்த வீட்டு அம்மாவை எப்படி கூப்பிடுவோம் போஸ்ட்மேன் பண்றாடின் கூப்பிடுவாங்க என்னெல்லாம் எப்படி கூப்பிடுறாங்க தெரியுமா எப்படி அடியாள் பொண்டாட்டினு கூப்பிடுறாங்க இந்த திருட்டு முண்டா அப்படி சொன்னா அவங்க மேல ஏ கோபப்படுற நீ சேர வேலைய தான சொல்றாங்க ம் நானே அவங்க கிட்ட சொன்னேன் ஏன் புருஷன் அடியாளா இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு நினைச்சா பத்தாயிரம் ரூபாய் கூட சம்பாதிப்பாரு ஓம் புருஷனால அது முடியுமாறு பெருமையா கேட்டேன் அதுக்கு அவங்க சொல்றாங்க நாங்க அரை கஞ்சி குடிச்சாலும் உங்களை மாதிரி மத்தவங்க வைத்தறிச்சல கூட்டிக்கிட்டு வயிறு வளர்க்கலன்னு சொல்றாங்க எனக்கு கூட ஒரு ஆசையா அவங்க சொல்ற மாதிரி உழைச்சு சம்பாதிக்கிற அந்த ஒத்த ரூபாயில அப்படி என்னதான் சுகம் இருக்குன்னு பாப்போம் நமக்கு சரிப்பட்டு வரலனா நீ பாட்டுக்கு உன் வழியில போ உனக்குதான் வேற தொழில் தெரியாத காலையில வேலைக்கு போன புருஷ சாயந்தரம் வருவானா ராத்திரி வருவானு ஒரு பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கலாமே தவிர அதே புருஷ உயிரோட வருவானா மாட்டானு ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பொழிச்சுட்டு இருக்க கூடாதியா யோ திடீர்னு எனக்கே ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுடா உனக்கு எப்படியா சொல்லி அனுப்புவாங்க அந்த நேரத்துல நீ எந்த ஊர்ல இருப்ப

கொட்டிய மாத்திர பணத்தை வாங்கிட்டு வந்து பற்றையில வந்து லொட்டு லொட்டு அடிச்சுட்டு இருக்கிறீ எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட நாங்க பணத்தை கொடுத்துட்டு ஒன்ன தேடி நாயா அலைய வேண்டியது இருக்க நீ போய் சத்திய போட்டு நீ கொடுத்த ஐயாயிரம் ரூபாய் அப்படி இருக்கு சரியா இருக்கான என்ன பார்த்து

தி பச்சூட்டி எடுத்து ஒரு அடி அடிச்சானே அதுக்கு பேரு தான் நெத்தி அடி அவருக்கு தான் உனக்கு இல்ல உனக்குமா இல்ல நானா இருந்தா இவங்கிட்டயே கிட்டயே ஒரு கயத்த வாங்கிங்கையே தொங்கிடுவேன் சோ ஒருத்த நீ காணோ அட பாவிடா பொறம்ப போட்டுட்டு போய்ட்டார்களே தடியா எல்லாரும் எல்லாரும்ார போதுமா கரெக்டா ஒத்தியா இத வரமா ஆம்பளைகளுக்கு தனி கக்கூசு பொம்பளைகளுக்கு தனி கக்கூசு இருக்குது தெரியுமில்ல தெரியும் அப்ப வந்த தப்புதானே

மனைவி ரெடியா சாப்பாடு மட்டும் இப்ப கொண்டு மனைவி ராத்திரி பத்து மணிக்கு மேல ரெடியா போதும் அப்படியா இப்போதைக்கு சோறு போடுற ராத்திரிக்கு பட்டினி போடுறா ராத்திரிக்கு யாரு யார பட்டினி ஐயா பால் பால்குடி மறக்காத குழந்தை மடியில வச்சிருக்கிற மாதிரி இப்ப பாரு நை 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 நைனு என்னையா யோ சாப்பாட்ட பார்த்தா உனக்கு பேச்சே வராது சரி சரி முதல்ல சாப்பிடு ரசமாடி வச்சிருக்கேன் இந்த ரசத்துல சாணிய கரைச்சா இல்ல புளிய கரைச்சா இந்த லட்சணத்துல சாப்பாடு ரெடி மனைவி ரெடி வாய்க்கிடைய பேச தெரியுது உனக்கு வாய்க்கு விசா சமைக்க தெரியுதா என்ன நொண்ணையா நான் என்ன போய் சொல்லுனா தந்தை மருந்த சாப்பிட்டு பாரு மனுஷன் சாப்பிடுவா இத வர வர விளையாட்டு ஜாஸ்தியா போச்சு உனக்கு நான் வெளியில போயிட்டு ஒரு எல்லாத்தையும் நீ சாப்பிட்டு முடிச்சிருக்கணும் நீ வாந்தி எடுத்தா கூட பரவாயில்ல இதை சாப்பிட்டு முடிச்சுதான் மறுவேல சும்மா இந்த அழுதுலாம் வேஷம் போடாத என்கிட்ட மரியாதை சாப்பிடு ாம வெளியாப்டாச்சு பொண்ணு கையில காசு இல்லாத நேரத்துல இருக்கிறத வச்சு கஷ்டப்பட்டு சமைச்சு வச்சிருக்கா அதுல கொஞ்சம் உப்பு குறைவா இருந்து காரம் குறவா இருந்ததுன்னா அனுசரிச்சு சாப்பிட்டு போறதை விட்டுட்டு இப்படி சத்தம் போட்டு இது உனக்கே நல்லா இருக்கா நீங்க சொல்ற மாதிரி உப்பு குறவா இருந்து காரம் குறவா இருந்ததுன்னா அனுசரிச்சு சாப்பிட்டு போயிடலாம் ஆனா இங்க சாதமே குறவா இருக்கு அவ எனக்கு சோறு எடுக்கும்போது பாத்திரத்துல கரண்டிய சுடுற சத்தம் கேட்டது அப்பதான் சாப்பாடு கம்மியா இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் இருக்கிற சாப்பாட்டை நான் சாப்பிட்டு போயிட்டா புள்ளதாச்சு கும்பல அவ பட்டினியா கிடப்பான் அதை விட நான் இப்படி சத்தம் போட்டு வந்துட்டா மிச்ச மீதி அவ தான் சாப்பிட்டாவனும்

அவரே சாப்பிடாத போ நாயும் சாப்பிடணும் நல்லா இருக்குமா நியாயா புள்ளை தாச்சி பொண்ணு நீ பட்னியா இருக்க கூடாதுன்னு அவன் நாடகம் ஆட்டிட்டு போறான் புருஷன் சாப்பிடாம போயிட்டானேன்னு நீ பட்டினியா இருக்க உங்க ரெண்டு பேர்ல யார் குடுத்து வச்சவங்கன்னே தெரியல அந்த கருப்ப அப்படியே சொல்லிச்சு என்ன கருப்பன் கருப்பேன்னு மரியாதை எல்லாம் பேசுற என்ன காச வந்துட்டோம் அப்படித்தான் என் விடு என் புருஷன் நான் அப்படித்தான் சொல்லுவேன் இன்னொன்று நீ நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி